ஐயா பாரதி, நான் ஆசைப்பட்டபடியே என் பேத்தியோட நான் ஒன்னா இருக்க போறேன்ப்பா. நீ இருந்து அவளை எப்படியெல்லாம் பார்த்துருந்துருப்பியோ அதே மாதிரி நான் அவளை பார்த்துக்கிறேன்ப்பா. கிளம்புவோமா?
சரி தாத்தா.
ஆ,
தாத்தா, அது யாரோட சட்டை?
அதுவா என் பையனோட சட்டை. அவன் ஞாபகார்த்தமா நான் ஊர்லேருந்து வரும்பொழுது கொண்டு வந்தேன். இன்னைக்கு தான் துவைச்சி மடித்து வச்சேன். இதை தாண்டி அவன் ஞாபகம்னு சொல்லிக்க என்கிட்ட எதுவுமே இல்லை.
என் அப்பா கூட இதே மாதிரி சட்டை தான் எப்போதும் போடுவாரு.
இதே மாதிரி சட்டையா?
ஆமா தாத்தா, இப்படியே தான் இருக்கும். தாத்தா தாத்தா, நான் ஒரே ஒரு தடவை இந்த சட்டையை போட்டு பார்க்கவா?
அதுக்கென்னம்மா, தாராளமாக போட்டுப்பாரு. உன்னை இந்த சட்டையில் பார்க்கும் பொழுது எனக்கு என் பையனையே பார்க்குற மாதிரி இருக்கு பவி.
எனக்கும் இந்த சட்டையை போட்டுட்டு இருக்கப்ப என் அப்பா என் கூடவே இருக்க மாதிரியே இருக்கு தாத்தா.
ஆ, அப்படியா?
அப்பாவோட சட்டை வச்சிருக்கீங்கல்ல, அதை எடுக்காம போறீங்களே.
அச்சோச்சோ, மறந்தே போயிட்டம்மா. போலாமா?
ம்.